ஹாய் வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம யூடியூப் சேனலில் குட்டி குட்டி இன்ஃபர்மேஷனில் என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னா, காசி மடம் ஸ்ரீ எஜமான் சுவாமிகள் பற்றி தாங்க தெரிஞ்சுக்க போகிறோம். தமிழகத்தில் சிறப்புடைய சைவ மடங்களில் திருப்பனந்தாள் காசி மடமும் ஒன்றுங்க. இதை தோற்றுவித்தவர் குமரகுருபரர். காசி மடத்தின் ஆறாவது அதிபராக இருந்தவர் தில்லை நாயக தம்பிரான் சுவாமிகள். இவர் காலத்தில் காசி மடத்தின் தலைமையகத்தை திருப்பனந்தாளுக்கு மாற்றினார். காசியிலிருந்து இங்கு வந்து தொடங்கப்பெற்றதால் காசி மடம் என்று அழைக்கப்படுகிறது. இம்மடத்தின் அதிபரை எஜமான் சுவாமிகள் என்றே அழைப்பது பக்தர்களின் வழக்கம். இப்போது அருளாட்சி செய்து வருபவர் இருபத்தி ஓராவது அதிபர் ஸ்ரீலஸ்ரீ காசிவாசி முத்துக்குமார சுவாமி தம்பிரான். இவர் இளம் வயது முதலாக இறைப்பற்று உடையவராக திகழ்ந்தார். நடன சபாபதி என்ற பெயருடன் சிதம்பரம் காசி மட கிளை மடத்தில் தங்கி பயின்றார். அன்றைய தருமை ஆதீனத்து குரு மகா சந்நிதானம் அவர்களின் திருவுளப்பாங்கின் வண்ணம் முத்துக்குமாரசுவாமி என்ற பெயருடன் சமய தீட்சை செய்விக்க பெற்றாருங்க. தருமபுர ஆதீன கோயில்களில் கட்டளை தம்பிரானாக சிறப்பாக பணியாற்றினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு காசி மடத்தின் இருபதாவது அதிபர் இவரை காசி மடத்தின் இளவரசராக நியமித்தார். இருபதாவது அதிபர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு மே பதினெட்டில் பரிபூரணம் அடைந்தார். அது முதலாக இருபத்தி ஓராவது அதிபராக காசிவாசி முத்துக்குமாரசுவாமி தம்பிரான் என்ற திருநாமத்துடன் பதவி வகித்து வருகிறார். இவரது ஆட்சி காலத்தில் ஸ்ரீ குமரகுருபரர் காலத்தில் இருந்து எல்லா பணிகளும் இன்றைக்கும் குறைவின்றி நடந்து வருகிறது. தமிழுக்கும் கல்விக்கும் முதலிடம் கொடுத்து அதன் வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருக்கிறது காசி மடம். திருப்பனந்தாளில் பள்ளிகளும் கல்லூரிகளும் இருக்க ஏராளமான மாணவர்கள் வந்து கல்வி கற்கிறார்கள். தமிழ் இலக்கிய நூல்களும் தரமாக மிக குறைந்த விலையில் வெளியிடப்படுகிறது. ஸ்ரீ குமரகுருபரர் என்ற பெயரில் ஸ்ரீ குமரகுருபரர் பெயரில் ஒரு மாத பத்திரிகையும் வருகிறது. எளிமையின் அடையாளமாக உலாவரும் அருள் உருவம், புன்னகை தவழும் திருமுகம், இடையறாது ஐந்தெழுத்தை ஜபிக்கும் அருள் நலம், இப்படி பல பல தன்மைகளுக்கு சொந்தக்காரராய் திகழ்பவர் ஸ்ரீ காசி மடத்து அதிபர். ஆலயங்களில் திருப்பணிகள் நிகழ உதவுதல், கும்பாபிஷேகம் நடத்த துணை புரிதல், பழைய ஆலயங்களில் வழிபாடு நிகழ்த்தல் ஆகிய தெய்வீக பணிகளை நடத்தி வருபவர் இவர். ஆலயங்களில் பூஜை நிகழ இவர் அமைத்துள்ள ஆலய படிக்காசு திட்டம் சிறப்பானதாகும். பல பெருமைகள் கொண்ட ஸ்ரீ காசி மட அதிபர் எஜமான் சுவாமிகளின் ஜன்ம நட்சத்திரம் நாள் பங்குனி பரணியாகும். ஏப்ரல் ஒன்றாம் தேதி வருகிறதுங்க. வாய்ப்புள்ளவர்கள் ஸ்ரீ காசிமடம் சென்று அவரை தரிசித்து அருள் பெறுவோமாக. என்னங்க, இன்னைக்கு இந்த நிகழ்ச்சி பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த நிகழ்ச்சி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாதீங்க வியூவர்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பபாய்.